அம்மா கையை தட்டு ஜங்கு ஜக்கு சரக்கு சக்கு ஜங்கு ஜக்கு ஜா.
யோ தண்ணி வண்டி,
வாயா விக்க மாட்டா என்ன இந்த பக்கம்?
என்னையா வேலை வெட்டிக்கே போகாம காலத்தை ஓட்டிக்கிட்டு இருக்கிற? வேலை வெட்டி எதுவும் பாக்குறது?
நல்லா சொல்லுங்க, செவுட்டுல நாலு விடுற மாதிரி சொல்லுங்க.
ஆனா கூட எவனாவது ஒருத்தன் வந்துடுறான், வேலைக்கு போலையா வேலைக்கு போகலையான்னு. இவங்களுக்கு என்ன வருதுன்னே தெரியல. ஒரு ஆண் மட்டும் ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணா அந்த ஆண் வேலைக்கு போய் பொண்ணை வீட்டுல உட்காந்து கஞ்சி ஊத்துறான். அப்பெல்லாம் எவனும் சொல்ல மாட்டேங்கிறாங்க ஏமா நீ வேலைக்கு போகலையான்னு. அதுவே ஒரு ஆண் வீட்டுல உட்காந்துக்கிட்டு ஒரு பொண்ணு வேலைக்கு போனா ஊரே வரைஞ்சு கட்டிக்கிட்டு வருது, ஏன் வேலைக்கு போல வேலைக்கு போலன்னு. இவங்களுக்கு என்னதான் வரும்னே தெரியல. வீட்டுல இருக்கவன் கம்முன்னு இருந்தாலும் ஊர்ல இருக்கவன் கம்முன்னு இருக்க மாட்டாங்க போல.
யார் வந்து எம்புட்டு சொன்னாலும் திருந்த மாட்டேங்கிறானே, ஒண்ணும் பண்ண முடியல.
எம்மாடி, இங்க பக்கத்தூர்ல புது வீடு கட்டியிருக்காங்க. அங்க இன்னும் ஒரு வாரத்துல பால் காய்ச்ச போறாங்க. அந்த வீட்டுக்கு அர்ஜென்ட் வேலைக்கு ஒயரிங் வேலைக்கு ஆள் தேவை. எனக்கு கை வேலை வாங்கி செய்யறதுக்கு ஒரு ஆள் வேணும். நம்ம ஊருக்குள்ள தேடி பார்த்தா எவனும் சிக்கலை. அதுதான் சரி தண்ணி வண்டி சும்மா தானே வீட்டில் இருக்கா, அப்படி கூட்டிட்டு போவோன்னு வந்தேன்.
நமக்குன்னே வருவாங்க போல இருக்கு.
அப்படியானே வீட்டுல சும்மாதான் தண்டத்துக்கு இருக்கான், இழுத்துட்டு போங்க.
நான் இழுத்துட்டு போவா? என்னைய பார்த்தா அப்படி தெரியுதா இல்ல இப்படி தெரியுதா?
எப்படி பார்த்தாலும் மனுஷன் மாதிரி தெரியல, மாடு மாதிரி தெரியுது. போ, இந்த அண்ணன் கூட போயிட்டு வேலைக்கு போ.
யாரு என்னை என்ன வேணாலும் பண்ண சொல்லு, ஆனா வேலைக்கு போகணும் மட்டும் சொல்லாத.
சரி, இம்புட்டு தூரம் சொல்றவரை என்ன பண்ண முடியும்? உனக்கு கொடுத்து வச்சது அம்புட்டு தான். ஒரு நாளைக்கு 1500 ரூபா சம்பளம் தராங்க. போதாத குறைக்கு 3 நேரத்துக்கு வாய்க்கு ருசியாக பிரியாணி போடுறாங்க. ராத்திரி உனக்கு பிடிச்ச மருந்தும் கொடுக்குறாங்க. இம்புட்டு தூரமும் பண்ணி நீ வரலன்னு போது என்ன பண்ண முடியும்? உனக்கு பிடிச்சது அவ்வளோதான். சரி நான் வாரேன். சரிம்மா நான் வாரேன்.
தைரியம் தைரியம் இல்லையா? என்ன அப்படி கோவப்பட்டு போற? இம்புட்டு தூரம் என் கால விழாத குறைய கெஞ்சி கெஞ்சி கெஞ்சுற, இதுக்கப்புறமா வரலன்னா நான்லாம் மனுஷனா? வாயா வாரையா வாயா, ரெண்டு பேரும் போவோம்.
எப்படியெல்லாம் நீ சொன்னாதான் வருவேன்னு எனக்கு தெரியும்டி. வாடி மாப்பிள்ள, உன்னை பெண்டை நிமித்திடுறேன்.
இங்க யாருடி குமுதா?
ஏய் அமுதா,
யாரு இப்ப உன்னை விட அதிகமா சம்பாதிக்க போறேன் மாமன் சரியா? இனிமா ஏய் ஓய் கையை நீட்டுறது கால் நீட்டுறதுலாம் வச்சுக்கிட்டு இருந்தேன்னு வச்சுக்க, ரெண்டையும் சேர்த்து முறிச்சு போடுவேன் சரியா? ஒழுங்கா மாமனுக்கு கறியும் சோறும் ஆக்கி வை. மாமன் போய் வேலையை முடிச்சுட்டு கையோல காசோட வாரேன். வாயை மூடிக்கிட்டு இருக்கணும். இதுக்கப்புறமேட்டுக்கு வாய் இருக்குன்றதுக்கோசரம் காது நீளத்துக்கு பேசுனேன் நறுக்கி விடுவேன்.
இன்னும் வேலைக்கே போல, அதுக்குள்ள சம்பளம் வாங்கிட்டு வந்து உனக்கு கிம்பளம் கேக்குதோ?
ஏய் அது நீ பேசக்கூடாது, நீ பேசக்கூடாது. மாமன் சொல்றதை மட்டும் தான் நீ செய்யணும். இந்த நாலு முடி நட்டுக்கிட்டு நிக்குது பாரு சைடுல, நானையும் கட் பண்ணி விடுவேன், கூட சேர்த்து உன் வாயையும். அதனால ஒழுங்கா இருக்கணும். அடங்கி ஒடங்கி எப்படி ஒழுங்கா
முதல்ல வேலைக்கு போ, அப்புறம் வந்து நான் ஒழுங்கா இருக்கத பாப்போம்.
வழிய விடுடி குந்தாணி.
என்னையவா எட்டி உதச்சிட்டு போற? வீட்டுக்கு வாடி மாப்பிள்ள, என்ன பண்றேன்னு பாரு.
சேலையெல்லாம் எடுத்து வச்சுக்கிட்டு மாமா என்ன பண்றாரு? மாமா
மகா,
சேலையெல்லாம் எடுத்து வச்சுட்டு என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
இன்னைக்கு அத்தை வீட்டுல இருந்து உனக்கு கட்டிச்சோறு ஆக்கி எடுத்துட்டு வராங்கல்ல, அதான் கட்டிச்சோருக்கு உனக்கு எந்த சேலை எடுத்து வைக்கிறதுன்னு சொல்லிட்டு நான் தேடிக்கிட்டு இருக்கேன். ஆனா எனக்கு எதுவுமே யோசனையே வரல. அதான் நீ ஏன் பாரு, எது உனக்கு பிடிச்சிருக்குன்னு சொல்லு, அதை எடுத்து அயன் பண்ணி மடிப்பெல்லாம் எடுத்து அப்படியே நான் தேய்ச்சி வச்சிடுறேன்.
இதெல்லாம் எதுக்கு மாமா நீங்க பண்ணிட்டு இருக்கீங்க?
இல்ல மகா, முத முதல்ல உனக்காக கட்டிச்சோறுலாம் ஆக்கி வளையெல்லாம் போட்டு விடுவாங்கல்ல, அதை பார்க்கும்போது எனக்கும் ஆசையா இருக்கு. அதான்.
அவ்வளவுதானே, உங்களுக்கு சேலையை கட்டி விட்டு கையில வளையல் போட்டு விட்டுறேன், என்ன சொல்றீங்க?
நான் எனக்கு சொல்லல, உனக்கு சொன்னேன்.
ஏன் மாமா, ஏதோ ஒரு சேலையை கட்டினா ஆவாதா?
அது எப்படி என் மனைவி ஏதோ ஒரு சேலையை கட்ட முடியும்?
ஏன் உங்க மனைவி பழைய சேலையெல்லாம் கட்டினா ஆவாதோ?
அதெல்லாம் முடியாது. உனக்கு எது பிடிச்சிருக்குன்னு சொல்லு, நான் அதை எடுத்து அயன் பண்ணி வைக்கிறேன். இந்த சேலையை பாரு, இந்த சேலை பிடிச்சிருக்கா?
ஓகே தான்.
ஓகே தானா? அப்ப இது உனக்கு பிடிக்கல போல, இது வேண்டாம். அப்ப இந்த சேலை?
வேண்டாம்.
இதுவும் வேண்டாமா? சரி, அப்ப இதுவும் வேண்டாம். மகா, இந்த சேலை?
வேண்டாம்.
என்ன மகா, எது கேட்டாலும் வேண்டாம் வேண்டான்ற. மகா, இந்த சேலை இது நல்லா நச்சுன்னு இருக்கும் உன் கலருக்கு. இது
பெண்ணுக்கு பேராசை வேறொன்றும் இல்லை, சொன்னதை செய்தாலே நிகரேதும் இல்லை.
என்ன மகா, நான் இதை கேட்டா நீ பாட்டு பாடிட்டு இருக்க?
நீ உறுதியானவன், என் உரிமையானவன், பசிருசியை பகல் இரவை பகிர்ந்து கொள்ளும் தலைவன் தையத்தா.
என்ன மகா, நான் காட்டின சேலை எதுவுமே உனக்கு பிடிக்கலையா?
அப்படி இல்லை மாமா, இந்த சேலைங்களை விட உங்களோட பாசமும் அன்பும் தான் ரொம்ப பெருசு. அதுதான் விலை மதிக்க முடியாது. இந்த சேலையிலலாம் அப்படி எதுவும் இல்லை. சாதாரண சேலை உங்க கையால சந்தோஷமா எடுத்து கொடுத்தாலே போதும், அதையே நான் சந்தோஷமா கட்டிப்பேன். சரியா?
சார், கண்டிப்பா நீங்க கல்யாணத்துக்கு வரணும் சார்.
நம்மளோட டியூட்டி பத்தியே உனக்கே தெரியும், லீவ் கிடைக்குன்றதே பெரிய விஷயம். பட் உனக்கு மேரேஜ்ன்றதுனால தான் நான் வந்துட்டு பெரிய இதுலயே பேசி உனக்கு 2 வீக்ஸ் டைம் கொடுத்துருக்கேன். நான் வர முடியலனாலும் என்னோட பிளெஸிங்ஸ் உனக்கும் கண்மணிக்கும் கண்டிப்பா இருக்கும். ஓகேவா?
Thank you sir.
2 weeks நல்லா என்ஜாய் பண்ணு, ஓகேவா? எதை பத்தியும் யோசிக்காதீங்க, சந்தோஷமா இருங்க.
Okay sir.
ஏதாவது ஹெல்ப்னாலும் கல்யாணத்துக்கு ஏதாவது தேவைனாலும் எனக்கு கண்டிப்பா கால் பண்ணி என்னால முடிஞ்ச உதவியை பண்றேன். ஓகேவா? ரொம்ப சிரமப்பட்டுக்காத, ஏதாவது தேவைனாலும் உடனே ஃபோன் பண்ணு.
Okay sir.
கண்மணி, எங்க மாப்பிள்ளைய ஒப்படைக்கிறோம், நல்லா பாத்துக்கணும்.
கண்டிப்பா சார்.
கண்மணி, உங்ககிட்ட ஒரே ஒரு விஷயம்தான். ஏன்னா நம்ம கதிரோட டியூட்டி பத்தி உங்களுக்கே தெரியும், உங்களோட டியூட்டி பத்தி கதிருக்கும் தெரியும். ஒவ்வொரு வாழ்க்கையிலுமே பார்த்தீங்கன்னா விட்டு கொடுத்தல் இருந்தா மட்டும்தான் அந்த இடத்துல வந்து அந்த உறவு நீடிக்கும். புரியுதா? இப்போ நீங்க ஃபோன் பண்ணி அவர் எடுக்க முடியாத சூழ்நிலை ஏகப்பட்டது வரும். இவர் ஃபோன் பண்ற நேரத்துல நீங்களும் பிஸியா இருப்பீங்க. ஸோ இந்த மாதிரி நேரத்துல புரிதல் இருக்கணும், அதே சமயத்துல விட்டு கொடுத்தலும் இருக்கணும். ஓகேவா?
எதுவா இருந்தாலுமே அந்த பிரச்சனையை உடனே பேசி தீர்த்துக்கணும். அப்பதான் நல்லது. மூணாவது மனுஷங்களை நுழைய விடாம இருக்கிற வரைக்கும் தான் நம்ம லைஃப் பாதுகாப்பா இருக்கும். மூணாவது மனுஷங்க நுழையும் போது அவங்களுக்கு ஏத்த மாதிரி தான் நம்ம இருப்போமே தவிர நம்மளோட வாழ்க்கையில நம்மளோட இயல்பு தன்மையை இழந்துடுவோம். ஸோ எதை பத்தி யோசிக்காம உங்க ரெண்டு பேருக்கான முடிவை நீங்க ரெண்டு பேரும் தான் கலந்து முடிவு எடுக்கணும். அடுத்தவங்களை தலையிட விடக்கூடாது. ஓகேவா? இது என்னோட simple advice for your marriage life. Okay? Okay sir, we are got it. Okay, நானே உங்களை பேசி பேசி கழுத்திருக்க விரும்பல. பத்திரமா போயிட்டு வாங்க. ஓகேவா? Okay sir. சரிம்மா, நான் வரேன்.
ஆ okay sir.
கண்மணி போலாமா? பஸ்க்கு லேட் ஆயிடுச்சு.
ஏங்க இப்போ போயிட்டு நீங்க அத்தை வரும்போது தான் வருவீங்களா?
ஆமா, பொண்ணு பாக்குறதுக்கு அங்க ஊர்ல உள்ளவங்க எல்லாம் வராங்கல்ல, அதனால அம்மாவுக்கு மட்டும் தனியா வர எதுவும் பண்ண முடியாது. நான் போனாதான் அங்க எல்லாத்தையும் பார்த்து கூட்டிட்டு வர முடியும். அதனாலதான் நான் போய் ஆகணும்.
ஓ சரி.
அப்புறம் அம்மா உங்களோட பிளவுஸ் துணி அளவுக்கு எடுத்துட்டு வர சொன்னாங்க. அது எடுத்துட்டு வந்தீங்களா?
இல்லை வீட்டில் இருக்கு. வீட்டுக்கு வந்துட்டு சாப்பிட்டுட்டு தாத்தாட்ட சொல்லிட்டு போங்களே.
இல்ல மணி ஆயிடுச்சுன்னு பாக்குறேன்.
ஜஸ்ட் ஒரு 10 மினிட்ஸ் தானே.
சரி வாங்க, போயிட்டு வந்துடலாம்.
மணி 10 தான் ஆகுதா? அப்போ ஒரு பிரச்சனையும் இல்லை. சீக்கிரமாக சாப்பிட்டுவிட்டு துணியெல்லாம் எடுத்துகிட்டு போய் ஆத்தங்கரையில் துவைச்சி அங்கேயே காய வச்சுட்டு வந்துடணும். இப்போ வேற திடீர் திடீர்னு மழை வருது, வெயில் அடிக்குது, இதை நம்பவே முடிய மாட்டேங்குது. வெளியே போகிற ஆம்பளைங்களுக்கு ஒரு நாள் லீவுனா கூட வீட்டில் இருந்தால் நிம்மதியாக தூங்கி எந்திரிக்கிறாங்க. ஆனால் நமக்கு அப்படியே இருக்குது. பொண்ணாக பிறந்தா ஒரு நிமிஷம் ஒரு நேரம் வீட்டில் சும்மா இருக்க முடியல. சமைக்கணும், துவைக்கணும், அப்பப்பா ஏகப்பட்ட ஜோலி. எம்புட்டு திமிரு தெனாவட்டு பாரு. மாமியார் உக்காந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்கா. சரிக்கு சமம் உக்காந்தாதான் சரி விடுவோன்னு பார்த்தா கால் மேல கால் போட்டுக்கிட்டு ஆட்டிக்கிட்டு என்ன நடிப்பு நடிச்சுக்கிட்டு இருக்கிறா பாரு.
லலலா, லலலா, லலலா.
நாங்க பார்க்காத காசு.
என் புருஷன் சம்பள காசை என்கிட்ட கொடுத்திருக்காரு. அதுவும் ஒரு ரூபா கூட எடுத்துக்காம மொத்தத்தையும். என் புருஷனுக்கு என் மேல எம்பிட்டு ஆசை.
ஆமா, அவனா கொண்டு வந்து கிழிப்பான். என் புருஷன் மட்டும் சொல்லலைன்னா நீ கால் மேல கால் போட்டுக்கிட்டு ஆட்ட முடியுமா? இல்ல கையில காசை வாங்கித்தான் ஆட்ட முடியுமா? யாருடி இப்ப எதுக்குடி சிரிச்சிட்டு இருக்க?
ஏன் வாயி நான் சிரிக்கிறேன், உங்களுக்கு என்ன?
யாரு உன் வாயி தான், நீ சிரி, நான் வேணான்னு சொல்லல. என்ன பார்த்து எதுக்குடி சிரிக்கிற?
எனக்கு என்ன இதா உங்களை பார்த்து சிரிக்கணும்னு நான் நினைச்சேன், சிரிச்சேன்.
என்னடி நினைச்ச?
என்னென்னமோ நினைச்சேன், உங்களுக்கு என்ன?
ஆணவத்துல ஆடாத. ஆணவத்துல ஆடுனவங்களாம் மண்ணுக்குள்ள போயிட்டாங்க. நீ ஆட ஆரம்பிச்சிருக்க, எங்கிட்டு போறேன்னு பாப்போம்.
என் வீட்டுக்காரு உங்க கையில காசு கொடுக்கலன்னு பொறாம.
பொறாமையா எனக்கு?
இந்த மாதிரி காசெல்லாம் காலம் முழுக்க நான் என் கையில பார்த்தது. வீட்டில் உட்காந்து தின்னுக்கிட்டு இப்படி புருஷன் காசை வாங்கி ஆட்டுறது ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது. காட்டுல போய் உழைச்சு பாரு, வேலை எப்படி கஷ்டம்னு தெரியும்.
நான் எதுக்கு கஷ்டப்படணும்? என் வீட்டுக்கார் சம்பாதிக்கிறாரு, மத்தவங்கள மாதிரிலாம் கிடையாது.
ஐயோ ஐயோ,
இப்ப எதுக்கு நீங்க சிரிக்கிறீங்க?
ஏன் வாயி நான் சிரிக்கிறேன், உனக்கு என்ன?
இப்ப நீங்க எங்க என்ன பார்த்து தானே சிரிச்சீங்க?
ஐயோ ஐயோ, எப்படி சரியா கண்டுபிடிச்ச? உன்னை பத்தி தான் நினைச்சு சிரிச்சேன்.
என்ன பத்தி என்ன நினைச்சீங்க?
நீயாவது சொல்ல மாட்ட, ஆனா நான் உன் மூஞ்சி முன்னாடியே சொல்லிருவேண்டி. அது சொன்ன உடனே உன் மூஞ்சி தான் என்ன லட்சணத்துல ஆகும்னு நினைச்சேன். அதை நினைச்சுதான் சிரிச்சேன்.
என்னது என்னது?
இல்ல, என் பையன் எப்படிப்பட்டவன்னு எனக்கு தெரியும். இல்ல, நீ இப்ப இவ்வளோ காசை வாங்கி ஆட்டிக்கிட்டு இம்புட்டு சீனை போட்டுக்கிட்டு இருக்கியே, உன் வண்டவாளம் அதுதான். உங்க வீட்டுல எல்லாம் மறைச்சு கல்யாணம் பண்ணாங்களே, அந்த விஷயம் மட்டும் என் பையனுக்கு தெரிஞ்சது. ஐயோ ஐயோ, உன் நிலைமை என்ன ஆகும்னு நினைச்சேன். அதுதான் சிரிப்பு வந்துருச்சு. என்னடி கால் மேல கால் போட்டுக்கிட்டு அந்த சீனை விட்டுக்கிட்டு தெரிஞ்ச, இப்ப பட்டீர்னு எந்திரிச்சிட்ட, முகத்துல ஈ ஆடல. என்ன சொல்லட்டுமா? இந்த பயம் இருக்கணும். இதுக்கப்புறம் என் முன்னாடி வந்து ஆட்டுறது, அதுக்கப்புறம் காசு தூக்கி காட்டுறது, இதெல்லாம் இருந்துச்சுன்னு வச்சுக்க, ஒரேதான் போட்டுருவோம்.
எங்க வச்ச இந்த மணி பர்ஸ? எங்கேயாவது ஒரு இடத்துல கை மறந்து வச்சிடுறேன். அதுக்கப்புறம் எங்கிட்டாவது போகும்போது தேடிக்கிட்டு இருக்கிறதா இருக்கு. ஊருக்கு போயிட்டு வரும்போது இங்கிட்ட தான் வச்ச ஞாபகம் இருக்கு, ஆனா இங்கிட்டு இல்ல. இப்படித்தான் வயசாக ஆக எல்லாத்தையும் மறந்து போயிடுறேன். வச்ச இடம் தெரியாம மண்டையை போட்டு குழப்பிக்கிட்டு இருக்கேன். சரி, இதை தேடிக்கிட்டு இருந்தா மணி ஆகி போயிடும், அப்புறம் பஸ் வேற போயிடும். அமுதா வீட்டில் ஏதோ மணி பர்ஸ் இருந்துச்சுன்னா அதை வாங்கி அதில் காசை வச்சுட்டு போவோம், வீட்டை பூட்டி விட்டு போவோம். என்னடா இது, ருக்கக்கா நேரமாக போவோம், நேரமாக போனால் தான் சாயந்தரம் மழைக்கு இது வந்துருச்சுன்னா வரசா வீட்டுக்கு வர முடியாது, சீக்கிரம் துணிமணி எடுத்துகிட்டு வரலான்னுச்சு. இன்ன வரைக்கும் ஆளை காணோம். நீ வராத அமுதா, நானே கிளம்பி வந்துடுறேன்னுச்சு. இம்புட்டு நேரம் ஆகி ஆளை காணோம். பஸ்ஸு போயிடுச்சுன்னா அடுத்த பஸ்ஸு 1 மணிக்கு தானே. என்ன அக்காவை இம்புட்டு நேரம் ஆகி ஆளை காணோம், வராங்களா என்னன்னு வேற தெரியலையே. சரி, சத்த நேரம் படுப்போம். இதுங்க ரெண்டு கிட்டையும் ஓரி அடி ஓரி அடி ஓரி அடியே உடம்பே அசந்து போயிடுது. கொஞ்ச நேரம் கூட தூங்கவும் முடியல, ஒன்றும் முடியல. இன்னைக்கு கொஞ்ச நேரம் படுப்போம். அக்கா வந்தால் எழுப்புவாங்க, அப்புறம் போவோம்.
ஐயோ, வரத்துக்கு நேரம் ஆயிடுச்சுன்னு அமுதா தூங்கிட்டா போல இருக்கே. அமுதா, ஆ அக்கா வந்துட்டீங்களா? இம்புட்டு நேரம் என்ன பண்ணீங்க? முதல்லயே கிளம்பிட்டேன். முதல்ல கிளம்பி இப்பதான் வரீங்க? அட, இந்த மணி பர்ஸ் என்கிட்ட கை தவறி வச்சுக்கிட்டேமா, அது எங்கிட்ட வச்சேன்னு தெரியல. தேடி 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 வீட்டில் இருக்க எல்லாத்தையும் தேடி பார்த்துட்டேன், எங்க வச்சேன்னு தெரியல. அதுதான் சரி காசு வைக்க ஒன்றும் இல்லையேன்னு சொல்லி பார்த்தேன். சரி உன்கிட்ட அது இருந்துச்சுன்னா அதில் வச்சுட்டு வந்துருவோமேன்ட்டு தான் கொண்டு வந்தேன். மணி பர்ஸ் இல்லைன்னா என்ன, இங்கே வீட்டில் கூட ஒன்று இருக்குது. ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி நகை வாங்கினது ஒரு பைய கூட இருக்குது. நான் அப்புறமேட்டுக்கு எடுத்து தாரேன். சரி அமுதா, இந்த இதை மணி பர்ஸில் வை, போவோம், மணி ஆகி போச்சு. மருமவளுக்கு என்ன சேலை கலர் பிடிக்கும்னு தெரியும் தானே அமுதா உனக்கு? கேக்கா அப்படியெல்லாம் இல்லக்கா கண்மணி, எந்த சேலையை எடுத்து கொடுத்தாலும் கட்டிக்குவா. அவ இதுதான் பிடிக்கும் அதுதான் பிடிக்கும்லாம் சொல்ல மாட்டாக்கா. என்னதான் இருந்தாலும் மருமவளுக்கு எடுக்கிறது மருமவளுக்கு பிடிச்சதாவே எடுத்துருக்கலாம். அதுக்கு நீங்க நேரடியாக கூட்டிட்டு வந்தா எடுக்கணும். மருமவளுக்கும் தெரியக்கூடாது எடுக்கணும்னா எப்படி? விடுங்க, அங்கே போயிட்டு ஃபோன் பண்ணி கேட்போம். வீடியோ கால் பண்ணால் அவளே பார்த்து சொல்லுவா எது பிடிச்சிருக்கு பிடிக்கலன்னு. அதை பார்த்து எடுத்துக்கலாம். வாங்க போவோம். ம் சரி அமுதா. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நிச்சயம் எல்லாரும் நலமா இருப்பீங்க நம்புறோம். நம்மளோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பட்டனை தட்டி விடுங்க. இந்த வீடியோ உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியும் பார்க்கணுன்னா மறக்காம ஷேர் பண்ணிடுங்க. சொந்தம் தொடர மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இன்று பிறந்தநாள் கொண்டாடுவோர் மைதிலி, ரூபினி, கார்த்திகா தேவி, பொன் விஜயலட்சுமி. இவர்களுக்கு வாழ்த்துக்கள் சொல்வது கனகலட்சுமி, ஜெயபிரகாஷ். இவர்கள் அனைவரும் நீடூடி வாழணும்னு நான் கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறேன்.